எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிம்பிளாக கோதுமை ரவையை வச்சு ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு கப் கிட்ட கோதுமை ரவை எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கலாம். எண்ணெய் நெய் எதுவும் சேர்க்க வேணாம், வெறும் கடாயில் தான் வறுக்கணும். சிம்மில் வச்சுங்க, ஹையாக இருந்துச்சுன்னா தீஞ்சிரும். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மணல் மணலாக பொரிஞ்ச மாதிரி இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கோதுமை ரவை சூடாக இருக்கும்போதே இதில் ஒரு ஸ்பூன் கிட்ட தூளுப்பு, கூடவே ஒரு கப்லேருந்து ஒன்றரை கப் கிட்ட தண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ரவை வந்து சூடாக தான் இருக்குது, நம்ம அடுப்பை விட்டு கீழே இறக்கி தான் வச்சுருக்கோம். பத்தலைனா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். புட்டாக இருந்துச்சுன்னா ஒன்றரை கப் தண்ணி போதுமானது. நாம் upma செய்ய போகிறோம் அப்படின்னா கூட ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கையால் இறுக்கி பிடிச்சி பாருங்கள். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே ஒரு ஸ்பூன் கிட்ட கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்குள்ளே பிருமனை வச்சுக்கலாம். இப்போ நாம் ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த கோதுமை குருணை ரவையை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை வந்து குக்கரில் வச்சுருங்க. இங்கே பாருங்கள், பத்து நிமிஷம் ஊறவும் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. இப்போ இதை அந்த குக்கருக்குள்ளே கரெக்டாக வச்சு மேலே மூடி போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா தண்ணி விட்டுரும். இப்போது மூணுலேருந்து நாலு விசில் விட்டுக்கலாம். இப்போது இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மேலே தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது தண்ணி உள்ளே விழுகாத அளவுக்கு எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக இருக்குது. நீங்கள் இப்படியே இதை சாதம் மாதிரி கூட நிறைய பேர் சாப்பிடுவாங்க, அது மாதிரியும் சாப்பிட்லாம். நாம் வந்து இதை தாளித்து சாப்பிட்லாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உப்புமாவுக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வேர்க்கடலை, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கூடவே அரை கப் கிட்ட தண்ணி, கொஞ்சம் உப்பு, இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நல்லா கொதி வந்ததும் நாம் வேக வச்சு வச்சுருக்கிற அந்த கோதுமை ரவையை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நல்லா மூடி போட்டு வச்சாச்சு. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா உள்வாங்கிருச்சு. எந்த அளவுக்கு நல்லா பொல பொலன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நாம் இப்படியே விடுறதுனாலும் விட்டுறலாம். இது கூட நான் ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் போட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் வித்தியாசமான சுவையாக இருக்கும். அதனால் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். கோதுமை ரவையை வச்சு ஒரு டைம் எப்பவும் செய்கிற உப்புமாவை விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். உதிரி உதிரியாகவும் இருக்கும், பிசுபிசுப்பு தன்மையும் இருக்காது, நல்லா பொலபொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே ரெசிப்பியில் நான் வந்து புட்டு எப்படி செய்கிறதுங்கிறது போன வீடியோவில் செஞ்சுருந்தேன். அதை வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் உப்புமாக்கு பதில் புட்டாக கூட செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.